வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Mr BAKI ஆழியவளை மருதங்கேணி jaffna ஸ்ரீலங்காவிலேருந்து. இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்க இடம் உடுத்துறை மாவீரர்களுக்கான நினைவேந்தல் பகுதியில் இருக்கிறோம். ஸோ இங்கே நடக்கிற நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவினை செய்கிறோம். ஸோ
காலம்பூர்வமாக நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டாண்டு காலங்கள் ஓடி மறைந்தாலும் எம் நெஞ்ச இடுக்குகள் எல்லாம் எம்மை மாவீர செல்வங்கள். நீங்கள் எங்கே போனார்கள்? அவர்கள் அவர்களுக்கு பிடித்தது போல அவர்களுக்கு பிடித்தவற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காற்றிலே இங்கே தெரிகின்ற அந்த வளைவு எண்ணற்ற உயிர் தியாகங்கள், ஒப்பற்ற தியாகங்கள் எல்லாம் நாங்கள் அவர்களை நினைவு கூறுவதோடு மட்டும் நின்று விடாது. ஈகச்சுடர்கள் ஏற்றப்படும். அதனைத் தொடர்ந்து பொதுத்துறைக்கான மலர்மாலை அணிவிக்கப்படும். ஆகவே எங்கள் கல்லறை வேணியர்கள் கண் திறக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருடத்தில் ஒருமுறை மட்டும் நாங்கள் அங்கே கலட்டிவிட்டு உங்களுடைய பாதங்களை இங்கே மெதுவாக பதியுங்கள். மீண்டும் இது உறக்கத்திலே ஆழ்ந்த உறக்கத்திலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களுடைய பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசத்தில் உங்களுடைய பாதங்களை மெதுவாக பதியுங்கள். உங்களுடைய பாதணிகளை அங்கே கலட்டி விட்டு வாருங்கள். உங்களுடைய பாதணிகளை தயவு செய்து அந்த அன்பை இங்கே வெளிப்படுத்துங்கள். சரியாக 6:05 மணிக்கு சம நேரத்திலே ஈகைச்சுடர் மாவீரர் பெற்றோர்கள் வராத விடத்தில் இங்கே ஒரு காலத்திலே ஈழ தேசம் சொந்தம் கழிக்கும் கண்டிகால முத்து எந்த ஒரு அந்நிய சக்திக்கும் அடிபணியாமல் இறுதி வரைக்கும் கொண்ட கொள்கையிலே களமாடி மடிந்த மாவீர செல்வங்களை திருமுகங்களை பார்ப்பதற்கு இங்கே வந்திருக்கின்றோம். இங்கே வருகின்ற போது தயவு செய்து உங்களுடைய பாதணிகளை வெளியிலே கழட்டிவிட்டு வாருங்கள். இங்கே உறங்கிக் கொண்டிருக்கும் மாவீர செல்வங்களுக்கு மலர்களாலும் மலர் மாலை செல்ல குழந்தைகள் மாவீர குழந்தைகளை
ஆட்டோமேட்டிக் பேலன்ஸ்
இங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற மேடையில்
வருது.
எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம். இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. இளமை நாளின் கனவை எல்லாம் எருவாய் மண்ணில் புதைத்தவர்கள். போர்க்களம் படைத்து தமிழ் இனத்தின் கருத்தில் நெருப்பை விதைத்தவர்கள். இளமை நாளின் கனவை எல்லாம் எருவாய் மண்ணில் புதைத்தவர்கள். போர்க்களம் படைத்து தமிழ் இனத்தின் கருத்தில் நெருப்பை விதைத்தவர்கள். எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம்.